அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கண் விதுப்பு அழிதல், kural எண் 1175. படல் ஆற்றா பைதல் உழக்கும் கடல் ஆற்றா காமநோய் செய்த என் கண். கடல் அளவு காதல் நோய் தந்த என் கண்கள் இன்று இமைகள் கூட மூட முடியாது துன்பம் செய்கின்றன. The eyes which gave the love disease as big as the sea is not shutting its eyelids today. துழிப்பா, கடலென்ன காதல் கொடுத்த கண்களின் மூடாத இமைகள் தரும் துன்பத்தில் நான் இன்று. கடலென்ன காதல் கொடுத்த கண்களின் மூடாத இமைகள் தரும் துன்பத்தில் நான் இன்று. கவிப்பேரரசு உரை, என் கண்கள் எனக்கு தந்தது கடலினும் பெரிதாகிய காமநோய். இன்று தூக்கமின்றி துடிப்பவையும் அவைதான். இந்த துன்பமெல்லாம் என் கண்கள் எனக்கு செய்த தீவினையின் பயன். கண்கள் மூடாம திறந்திருக்கும். ஒரு திரைப்படத்துல பிரகாஷ்ராஜ் நடிச்சிருப்பாரு, விஜய் படம். பிரகாஷ்ராஜ ராத்திரில தூங்க விடக்கூடாது, அவர் கண்ணை மூடினாருன்னா உடனே வந்து அவரை துப்பாக்கியில சுட்டுறணும்னு விஜய் வந்து ஒரு உத்தரவு போட்டுட்டு போயிடுவார். பிரகாஷ்ராஜ் ரொம்ப கடினப்பட்டு அந்த கண்களை திறந்து வைப்பார். இப்படி எல்லாம் புடிச்சு புடிச்சு பார்ப்பார். நாங்கள் அறுவை சிகிச்சைக்கு செய்யும் போது கண்ணு இப்படி படக்கு படக்குன்னு துடிப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஊசி போடுறதில்ல, சொட்டு மருந்து போட்டு தான் அறுவை சிகிச்சை செய்வோம். அப்போ கண்ணு துடிக்க முடியும், நகர்த்த முடியும். அப்போ கண்ணை மூடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கிளிப் ஒன்று போட்டுருவோம். ஸ்பெக்லம் என்று எங்களுடைய பாஷையில சொல்லுவோம். அதை போட்டுருவோம். அப்பதான் கண்களை மூட முடியாது. சில பேர்த்துக்கு இந்த முகஜனி மாதிரி வந்து அந்த முகஜனினால கண்கள் மூட முடியாம அப்படியே ஒரு கண் மட்டும் திறந்து முழுசா திறந்திருக்கும், அது பாதி திறந்திருக்கும், மூணா கூட பாதி திறந்திருக்கும். இதெல்லாம் கண்கள் இமைகள் மூட முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம். இங்க ஐயன் ஒரு புது காரணம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எனக்கு கடல் அளவுக்கு காதல் நோய் காம நோயை அவன் காதலன் கொடுத்துட்டு தலைவன் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். அதனால என்னாச்சு, இந்த கண்களுடைய இமைகள் மூட முடியாம துன்பம் செய்கிறது. கண்கள் மூட முடியாம தூங்காம இருந்தா என்ன ஆகுன்னு நினைச்சு பாருங்க. ஒரு நாள் பூரா தூங்காம முழிச்சுக்கிட்டே இருந்தா அடுத்த நாள் காலைல கண்ணு ரெண்டும் அப்படியே கபகபன்னு தீயிட்டு கொடுத்தன மாதிரி எரியும், கண்ணிலிருந்து நீரா வடியும். சோ அந்த மாதிரி ஒரு நிலைமையை இந்த பாழா போன கண்கள் அந்த காதலனை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து காதலை உருவாக்கி, அந்த காதலன் போனதுக்கு அப்புறம் இப்ப கண்ணை மூடாம கொண்டுட்டு இருக்குதே. காதலை உருவாக்கி அவன் போயிட்டாங்க, துன்பம் ஒரு பக்கம். எனக்கு கண் மூடி தூக்கம் வரலையே, கண்ணே மூட மாட்டேங்குது, தூக்கம் அடுத்த விஷயம், கண்ணே மூட மாட்டேங்குதே அப்படிங்கிற துக்கம் ஒரு பக்கம் அப்படின்னு தலைவி புலம்புறா. சில நோயாளிகள் வந்து சொல்லுவாங்க, எனக்கு ராத்திரில தூக்கமே வரதில்லை டாக்டர், தூக்கம் பிடிக்கிறது இல்லை, கண்ணை மூட முடியறதில்லை, நீங்க ஏதாவது சொட்டு மருந்து எழுதி கொடுங்க, கண்ணை அப்படியே ரெண்டு ஒட்டிக்கோங்க, நான் தூங்கிடுறேன்.
ஏதாவது ஃபெவிகால், ஃபெவிக்விக், ஃபெவிகால் போட்டு ஒட்டினாதான். ஐயோ தயவுசெய்து போட்டுறாதீங்க, அது பெரிய டேஞ்சர் அது. ஏன்னா தூங்கும் போது கண்ணினுடைய இமைகள் வந்து மூடுது, அவ்வளவுதான். கண்ணினுடைய இமைகள் மூடுறதுனால தூக்கம் வர்றதில்லை. அது தவறா பல பேர் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால மனசு சாந்தப்பட்டு மூளை அமைதி அடைஞ்சு கண்கள் தூக்கம் வந்தா கண்ணிமைகள் தானாக மூடும். இங்க தலைவியினுடைய மனதில் அமைதி இல்லை, அவள் கண்கள் மூடவில்லை அப்படிங்கிறது தான் இந்த குறள் சொல்லக்கூடிய பொருள். இதுக்கு ஒரு பாடல் என்னன்னா, காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே, வரும் காற்றினிலும் பெரும் கனவினிலும் நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன் முகமே. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. என்ன பாட்டுங்க! படல் ஆற்றா பைதல் உழக்கும் கடல் ஆற்றா காமநோய் செய்த என் கண். நாள் சரக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயம், வழிகிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அவர்கள் நாள். நன்றி. Dr செல்வகுரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.